அங்கே ஒன்றும் பெரிய புதர்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த புதருக்குள்ளெல்லாம் போய் உட்காந்துருந்தாங்க அப்படின்னாலும் அது அந்த அம்மாவோட பர்சனலான ஒரு விஷயம். ஒழுக்கம் இல்லாத அவ்வளோ பேரும் இந்த பொண்ணோட ஒழுக்கத்தை போய் செக் பண்ணி பார்க்குறாங்க. சாட்டைட் அடிச்சது வந்து எல்லா பிள்ளைங்களை பெற்றவங்க, பொம்பளை பிள்ளைங்க பெற்றவங்க எல்லாரும் மனசும் வலிச்சிருச்சு. இல்லை அவர் ஒய்ஃபை வந்து அதே மாதிரி நகை அணிஞ்சிக்கிட்டு நைட்டு 12 மணிக்கு போக சொல்லுங்க, இன்னொரு திமுக பிரமுகர் அத்துக்கிட்டு போயிடுவார். ஓப்பனாகவே யூடியூப்ல வீடியோவே வந்துச்சு, அந்த பொண்ணு கதறது அதெல்லாம் வந்துச்சு. அதுக்கு என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க? இன்னைக்கு எந்த சேனலாவது அதை பற்றி ஒரு விவாதமோ ஏதோ வைக்கிறாங்களான்னு பாருங்க, வைக்கவே மாட்டாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா முஸ்லீம்களுக்கு எப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் வருதோ அப்பப்பெல்லாம் வந்து திமுக வந்து ரொம்ப குரல் கொடுக்கும். சத்யராஜோட பொண்ணு மறுபடியும் போய் இப்போ நீட் எக்ஸாம் இப்போ உள்ள எக்ஸாம் அட்டன் பண்ண சொல்லுங்க, பாஸ் ஆகட்டும்.
யார் அந்த சார் அப்படின்னு சொல்லி நீங்க யாரை பார்க்க?
ஆமா, வர்ற வழியிலே என் கூட வந்த என் நண்பர் வந்து Murali Ram சார் கூட போயிட்டு இருக்கேன்னாரு. யார் அந்த சார், யார் இந்த சார்னு ஊர் ஃபுல்லாக புரளியா இருந்துகிட்டு இருக்கு. சாருங்கிறதுல பெரிய கேள்விக்குறி. இன்னும் மா சுப்பிரமணியம் வந்து வாய் திறக்காம இருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா உதயநிதி வந்து கொஞ்ச நாளாக ஃப்ரேம்லேயே வரல, எந்த செய்திகளையும் அடிப்படையில் அவர் அதை செஞ்சார் இதை செஞ்சார் இல்லாத பில்டப் பண்ணுவாங்க. அந்த பில்டப்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் தேசியவாதி Murali Ram அவர்கள். வணக்கம் ஜி, நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். வணக்கம் விஜய். வணக்கம். நல்லா இருக்கும் விஜய், நல்லா இருக்கும்.
அண்ணா யூனிவர்சிட்டியில நடந்த மாணவிக்கு நடந்த வன்கொடுமையை திமுக அரசாங்கம் அதை வந்து மறைக்க நினைக்கிறது, இதை ஒரு பெரிய விஷயமா கொண்டு போக கூடாதுன்னு நினைக்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையை நம்ம பார்க்க முடியுது. ஆனா இதற்கு தொடர்ந்து அண்ணாமலை அவர்கள் தனக்குத்தானே வந்து சாட்டை அடி கொடுத்துக்கிட்டதை கூட திமுக அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அமைச்சர்களா இருந்தாலும் சரி, மற்ற நிர்வாகிகள் கூட அதை வந்து விமர்சித்து வருவதெல்லாம் நீங்க எப்படி பாக்குறீங்க?
அண்ணாமலை இந்த விஷயத்துல தலையிட்ட பிறகு அந்த விஷயம் வெளி உலகத்துக்கு தெரிய ஆரம்பிச்சுது. அதே நேரத்தில் சிதம்பரத்து பக்கத்தில் கூட ஒரு அங்கே ஒரு லேடி, ரெண்டு லேடிஸை தில்லா வந்து அவ கும்பம் பச்சை குத்திருந்ததுங்கனால அதை இது பண்ணாங்கன்னு. இதெல்லாம் இன்னைக்கு வந்து நமக்கு இந்த யூடியூப் சேனல்ஸ் இந்த மாதிரி இந்த இதுகள்லாம் இருக்கிறனால தான் மக்களை போய் சேருதே ஒழிய, இல்லைன்னா இந்த விஷயங்கள் வந்து இந்த பாலிமர் நியூஸ் ஏதோ ஒன்று எப்போ இருக்கா போட்டா போட்டபடியே இருந்தாலும் வேறு எந்த நியூஸ்லேயும் வந்திருக்காது. அண்ணாமலை இதை வந்து கரெக்டாக சீரியஸ்னஸ் கொடுத்த பிறகு இது அண்ணா யூனிவர்சிட்டி கிடையாது, கிண்டி இன்ஜினியரிங் கேம்பஸ்ஸு. அங்கே ஒன்றும் பெரிய புதர்லாம் ஒன்றும் கிடையாது. அந்த புதருக்குள்ளெல்லாம் போய் உட்காந்துருந்தாங்க அப்படின்னாலும் அது அந்த அம்மாவுடைய பர்சனலான ஒரு விஷயம். ஒரு காமுகன் கயவன் அது உள்ள அந்த கேம்பஸ்க்குள்ளே வந்து இப்படி பண்ணுறதை வந்து இன்றைக்கி முட்டு கொடுத்து வேற பேசுகிறாங்க. அந்த பொண்ணு தப்புங்கிற மாதிரி பேசுகிறாங்க. திராவிட சித்தாந்தங்களே வந்து கிட்டத்தட்ட அப்படி தான் போல இருக்குது. ஏன்னா திருச்சி சிவா வந்து அந்த பொண்ணு அங்கே படிக்க போச்சா அது போச்சான்னுட்டு அப்போ அவ அப்பா வந்து நாடாளுமன்றத்துக்கு போனாரா, சசிகலா புஷ்பா கூட கொஞ்சம் போனாரான்னுட்டு அடுத்த கேட்க முடியாத ஒரு இது இருக்கு. முதல்ல உனக்கு ஒழுக்கம் கிடையாது, ஒழுக்கம் இல்லாத அவ்வளோ பேரும் இந்த பொண்ணோட ஒழுக்கத்தை போய் செக் பண்ணி பார்க்குறாங்க. அது படிக்க போச்சு, அது அந்த வயசுல அதுவும் என்ன கிளாஸ் நடந்துக்கிட்டு இருக்கும்போது அங்கே போய் உட்காந்துருந்தது, அது அதோடைய ப்ரைவசியான ஃபேக்டர். இப்போ மிச்ச விஷயங்கள்லாம் இது வந்து அது அவங்கவுங்க ப்ரைவசி, அதில் நம்ம தலையிடக்கூடாதுன்னு பேசக்கூடியவங்க இப்போ வந்து அது திமுக நாம பிரமுகருங்க ஒன்னே ஒன்றுக்காக பயங்கரமாக முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இது பப்ளிக்கு நல்லாவே தெரிய ஆரம்பிச்சிருச்சு. சாட்டைட் அடித்தது வந்து எல்லா பிள்ளைங்களை பெற்றவங்க, பொம்பளை பிள்ளைங்க பெற்றவங்க எல்லாரும் மனசும் வலிச்சிருச்சு. நிறைய பேருக்கு மனசுக்குள்ள அழுதாங்க, சில பேர் ஒப்பறம் கண்ணீர் விட்டு அழுதுட்டாங்க. ஆனால் அது வந்து எல்லாருமே பாராத ஒரு விஷயம். காந்தியடிகள் அங்கே உண்ணாவிரதம் இருந்தார், அது வேற விஷயம். அது உண்மையான உண்ணாவிரதம்
ஆனா திமுக அமைச்சர் ஒருத்தர் சொல்றாரு, காந்தி சொன்னது தமிழகத்துல தான் நடக்குது. ஒரு மாணவி, அதாவது ஒரு பொண்ணு நைட்டு 12 மணிக்கு கூட நகையை அணிஞ்சிக்கிட்டு நடந்து போனாதான் உண்மையான சுதந்திரம் அப்படின்னு சொல்லி காந்தி சொன்னாரு. ஆனா அது தமிழகத்துல நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி திமுக அமைச்சர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு.
இல்லை. அவர் ஒய்ஃபை வந்து அதே மாதிரி நகை அணிஞ்சிக்கிட்டு நைட்டு 12 மணிக்கு போக சொல்லுங்க, இன்னொரு திமுக பிரமுகர் அத்துக்கிட்டு போயிடுவார். இவர் ரேப் அட்டம்ப்ட், இது வேற கேஸு, அது வேற கேஸ் ஒன்றும் தனியாக நடந்துக்கிட்டு இருக்கோம். இந்த சிதம்பரம் விஷயத்தை இன்றைக்கி வெளியே வராமல் ஆக்கிட்டாங்களே. அந்த இது ஓப்பனாகவே யூடியூப்ல வீடியோவே வந்துச்சு, அந்த பொண்ணு கதறது அதெல்லாம் வந்துச்சு. அதுக்கு என்ன ஆக்ஷன் எடுத்தாங்கன்னு இன்னைக்கு எந்த சேனலாவது அதை பற்றி ஒரு விவாதமோ ஏதோ வைக்கிறாங்களான்னு பாருங்க, வைக்கவே மாட்டாங்க. இது வந்து கிட்டத்தட்ட மீடியாஸ் அவ்வளவுமே அவங்க கேப்சர் பண்ணி வச்சுட்டாங்க. கிட்டத்தட்ட மீடியாஸ் வந்து இப்போதைக்கு திராவிடத்துக்கு முட்டு கொடுக்கறது தான் அவங்களுடைய வேலையாக இருக்கும். அதனால் இதில் வந்து இப்போ நமக்கு தான் மனசு வலிக்குது. அதில் வந்து அண்ணாமலை வந்தது இனிமேல் அண்ணாமலை நிச்சயம் இதில் வந்து விஷயத்தை விடவே மாட்டார். இப்போ ஜனவரி 8ஆம் தேதி மதுரையிலேருந்து சென்னை நோக்கி பேரணி வர்றாரு போல இருக்கு. பப்ளிக் தன்னாலே உள்ளே வந்துடுவாங்க எல்லாருமே. இதில் வந்து கட்சி கிட்சிலாம் சார்பு இல்லாமல் எல்லா பொதுமக்களுக்கும் சமூக வலைத்தளங்கள் மூலம் தான் போய் சேர்றத ஒழிய நியூஸ் சேனல்ஸ் மூலம் போகவே போகாதபடி அவன் எவ்வளவோ ஒரு பிட்டு மாதிரி இடையில போட்டு விட்டுட்டு போயிட்டே இருப்பான்.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா மணிப்பூர்ல நடந்த சம்பவத்துக்கு இங்க மெழுகுவர்த்தி ஏந்தி போராட்டம் எல்லாம் பேரணி எல்லாம் போனாங்க, அதை நம்ம பார்த்தோம். ஆனா இந்த சம்பவம் தமிழ்நாட்டுல சென்னையில தலைநகர்ல நடந்திருக்கு. இதற்கு வந்து யாரும் வந்து கண்டிச்சு எந்த ஒரு இதுவும் இது பண்ணாம இருக்காங்க. ஆனா குறிப்பா நடிகரோட சத்யராஜ் அவரோட மகள் வந்து அண்ணாமலை அவர்களுக்கு கேள்வி கேட்கிறாங்க. அதை வந்து தன்னால வந்து பார்த்துட்டு இப்படி இந்த ஒரு சூழ்நிலையில இருக்கமே அப்படின்னு சொல்லி ஒரு தன்னைத்தானே வந்து சாட்டையில் அடிச்சுக்கிறார். ஆனா அவரை விமர்சனம் பண்ணி நான் உங்களுக்கு கேள்வி வைக்கிறேன், இதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க, மணிப்பூர் சம்பவத்துக்கு ஏன் நீங்க அமைதியா இருந்தீங்க, அந்த மாதிரியான கேள்விகள் வந்து அண்ணாமலையை நோக்கி நடிகர் சத்யராஜோட மகள் வைக்கிறத நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லை, மணிப்பூருங்கிறது வந்து அவங்க ஒரு கிறிஸ்துவ சகோதரி அப்படிங்கிற ஒரு ஆங்கிளை வந்து மக்களுக்கு ஃப்ரேம் பண்ணது பார்க்காங்க. இங்கே முஸ்லீம்களை கொடுமைப்படுத்துறாங்கன்னு ஆசிஃபா ஒரு விஷயம் கொண்டாந்தாங்க. அதுக்கப்புறம் மணிப்பூரில் வந்து அவங்க கிறிஸ்டின்ஸை வந்து இப்படி ஒதுக்குறாங்க. அதனால சிறுபான்மையினர் அவ்வளோ ஒன்றிணைஞ்சு ஓட்டு போட்டோம்னா ஒரு 20% கான்ஸ்டண்ட்டாக விழுந்துரும். பேலன்ஸ் உள்ளதில் வந்து இந்த தாழ்த்தப்பட்டவர்கள் அப்படிங்கிறதுல உள்ளதில் வந்து இங்கே வந்து இப்போ அம்பேத்கருக்கு அடுத்தபடியாக திருமாவளவன் வேணும்னு நினச்சிக்கிட்டு இவருக்கு ஒருத்தர் தெரியுதாரல, இவங்களெல்லாம் சேர்த்தோம்னா கான்ஸ்டண்ட்டாகவே இருக்கும் அந்த ஓட்டு. அதுக்கப்புறம் இந்த ஏதாவது ஒருத்தர் எடப்பாடியை குறை சொன்னேன், அடிமை கிடிமைன்னு சொன்னேன்னு சொல்லிட்டு அதில் உள்ள ஓட்டை வச்சு நம்ம மாட்டு இனிமேல் ஜென்மத்துக்கும் உட்காந்து இது ஆண்டலான்னு பார்ப்பார். இன்னொன்று பார்த்தீங்கன்னா, முஸ்லீம்களுக்கு எப்பப்போ சின்ன சின்ன பிரச்சனைகள் வருதோ அப்பப்பெல்லாம் வந்து திமுக வந்து ரொம்ப குரல் கொடுக்கும். ஆர்டிகல் 370 வரும்போதும் குரல் கொடுத்துச்சு. சேவ் பாலஸ்தீன் வந்து பயங்கரமாக இது பண்ணாங்க. ஏன் இப்போ சேவ் பாலஸ்தீன் சொல்ல சொல்லுங்க பார்ப்போம். ஏன்னா அவன் ஒருத்தன் அடிக்கலை, லெபனானை தூக்கி போட்டு மிதிக்கிறான், ஓமனை தூக்கி போட்டு மிதிக்கிறான், அங்கிட்டு சிரியாவை அடிச்சு நொறுக்கி விட்டான், ஈரான். இப்போ பாருங்க, அந்த அந்த ஹேஷ்டேக்கே இருக்காது, அதை பற்றி பேசக்கூட மாட்டாங்க. ஏன்னா எல்லாரும் அடி வாங்குறானே, இங்கே வந்து கூட ஒரு நாலு உதவ கொடுக்கறதுக்கு நம்ம ஆள் இருப்பாருங்க மாதிரி நினைப்பாங்க. அது மாதிரி இவங்க மத ரீதியாக உண்மையிலே அரசியல் பண்ணுறது இவங்க தான். சத்யராஜோட பொண்ணு மறுபடியும் போய் இப்போ நீட் எக்ஸாம், இப்போ உள்ள எக்ஸாம் அட்டன் பண்ண சொல்லுங்க, பாஸ் ஆகட்டும். அப்போ வந்தால் நீட் எக்ஸாம் இல்லாமல் உள்ள ஏதோ கருணாநிதி சீட் வாங்கி கொடுத்தாரா, யார் சீட் வாங்கி கொடுத்தாரு தெரியாது. இப்போ எழுதட்டு நீட்டு பாஸ் பண்ணி காட்டிட்டு இந்த நான் வாங்கிட்டேன், இத்தனை மார்க் வாங்கிட்டேன்னு சொல்ல சொல்லுங்க பாப்பா. அதெல்லாம் ஒரு டாக்டர்ன்ட்டு அதை பார்த்தாலே டாக்டருக்குள்ள இதே தெரியலை. அது ஒன்று. இன்னொன்று சர்மிலின்னு ஒன்று கிடக்கும், அது ஒன்று. அது வந்து ஒரு செக்ஸ் டாக்டர். ஒரு காலத்தில் மாத்திருபூதம்னு ஒரு டாக்டர் கூட இருந்துட்டு செக்ஸ் டவுட்டு தான் சொல்லிக்கிட்டு இருந்துச்சு. இப்போ அந்த அம்மா உட்காந்துருந்து பயங்கரமாக வந்து இந்த பொண்ணு அங்கே போய் ஏன் இருக்கணும், அந்த நேரத்தில் இருக்கணும், ஏன் இந்த அம்மா நைட்டு 12 மணிக்கு உட்காந்துருந்து உங்களுக்கு உணர்ச்சி வரலைன்னா என்ன செய்யணுங்கிறத பற்றி இந்த மாதிரி விளக்கம் கொடுத்துச்சு. இந்த அம்மா இப்போ என்னத்தை பேசுறது? அப்படி பார்த்தீங்கன்னா இது வந்து திராவிட சித்தாந்தங்கிறது வந்து ஒரு கலாச்சாரமற்றது. கலாச்சாரமற்றதுங்கிறனால தான்
பெண் உரிமை, பெண் சுதந்திரம் பேசினவங்க இந்த விஷயத்துல அதற்கு ஆப்போசிட்டா பேசுறதா பாக்குறீங்களா?
ஏன் கலாச்சாரம் முதல்ல இவங்க வீட்டிலே முதல்ல பார்க்க சொல்லுங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு அவங்க தாத்தாவா இவர் கருணாநிதி இவருங்க, அவர் என்ன கலாச்சாரம், பாவாடை நாடா தூக்கி பார் கீழே தெரியும்னு சொல்லி சொன்னவர் தானே, சட்டசபையில சொன்னவர். இதுக்கு நம்மளும் இப்போ பின்னாடி எல்லாரும் கைதுட்டானுங்கல்ல. அதுக்கடுத்து ஸ்டாலின் இன்னைக்கு முதலமைச்சராக இருக்கிறாரு. ஆனால் அந்த காலத்தில் அவருக்கு மேலே எத்தனை விஷயங்கள் வந்துச்சு, இன்னைக்கு ஆதாரம் இருக்கான்னு கேட்டுக்கிட்டு இருக்காரு. உதயநிதி விஷயத்துலையுமே என்னெல்லாமோ பால் டயல் குடிச்சாரு, அது இதுன்னு என்னமோ சொல்கிறாங்க. அவங்களுக்கு இது சாதாரண விஷயம். அதே மாதிரி கனிமொழி எடுத்துங்க, அவங்க அந்த அதிபன் போஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க முதல் கல்யாணம் பண்ணாங்க. இப்போ அவர் சன்னியாசியாக இருக்கிறாரு. அதுக்கப்புறமும் நிறைய அவங்கள பற்றி நிறைய விமர்சனங்கள் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்ல வரும். என் கடைசி ஆறாசை வரைக்கும் கூட சொன்னாங்க. இப்போ யாரையும் யாரையும் கிட்டத்துல இருந்து பார்க்க முடியாது. ஆனால் அவங்களுக்கு இது ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்க மாட்டாங்க. இதை ஒரு பெரிய விஷயமா ஒரு இது மலர் மொட்டு இந்த குழந்தை வந்து இது வந்து தன்னுடைய வாழ்க்கையை பற்றி எவ்வளோ கற்பனை பண்ணியிருந்திருக்கும். காதலராக இருக்கட்டும், இந்த காதலன் கூட ஒரு வாழ போகிறவங்க ஒரு இனிமையான வாழ்க்கையை பற்றி தான் நினச்சிக்கிட்டு இருக்குமே மொழிய, இந்த பையன் இல்லைன்னா அன்னைக்கு ஞானசேகரன் வருவான், ஞானசேகரன் வரலன்னா இன்னொருத்தன் வருவான்னு சொல்லி இருந்தால் யார்ட்டையும் கம்ப்ளைண்ட்டே கொடுக்க வேண்டிய தேவையில்லையே. இது ஏன் கம்ப்ளைண்ட் கொடுத்துச்சு? இதே ஞானசேகரன் நம்மளை சீரழிச்சிருவாங்க நல்லா தெரிஞ்சு போச்சு. அவர் அந்த மினிஸ்டர் சொன்ன நகை போட்டுக்கிட்டு அவர் பேத்தியை முதல்ல ரோட்டில் போக சொல்லுங்க நைட்டு 12 மணிக்கு, அவங்க சேஃப்டியாக வருதான்னு நம்ம தூரத்துல இருந்து சிசிடிவி வச்சு வேணா பார்த்துக்கிட்டு இருப்போம். அப்போ திராவிட ஆட்சி எப்படி இருக்குன்னு பார்த்துக்கிட்டோம். காந்திய வழியில் இவங்க ரெண்டாவது,
யார் இந்த சார் அப்படின்னு சொல்லி நீங்க யாரை பாக்குறீங்க?
ஆமாம் வர்ற வழியில என் கூட வந்த என் நண்பர் வந்து Murali Ram சார் கூட போயிட்டு இருக்கேன்னாரு. யார் அந்த சார் யார் இந்த சார்னு ஊர் ஃபுல்லாக புரளியாக இருந்துக்கிட்டு இருக்கு. இவர் வேற நம்மளை வேற சார் சார்னு கூப்பிட்டு வர்றாரு. அச்சச்சன்னுட்டு நம்மளே பயப்படு.
சாருங்கிறதுல பெரிய கேள்விக்குறி. இன்னும் மா சுப்பிரமணியம் வந்து வாய் திறக்காமே இருக்காரு. அவர் எதுக்கு எடுத்தாலும் முந்திரி கொட்டையா முதல்ல பேசுகிறவர் அவர் தான் பேசுவார். அதே மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா உதயநிதி வந்து கொஞ்ச நாளாக ஃப்ரேம்லேயே வரல, எந்த செய்திகள்லையும் அடிப்படையில் அவர் அதை செஞ்சார் இதை செஞ்சார் இல்லாத பில்டப் பண்ணுவாங்க, அந்த பில்டப்பும் காணும். அப்படிங்கும்போது சாதாரணமாக துப்பறிகிற மனசு நம்ம ஒன்றும் ஒரு ஜேம்ஸ் பாண்டு கிடையாது. எல்லா பப்ளிக்குக்கும் வந்து இந்த ரெண்டு பேராக இருக்குமோ அப்படின்ட்டு பட்டிக்காட்டில் எல்லாரும் பேசிக்கிறாங்க. நம்ம வந்து இவங்களை பற்றி இவங்க யாரா வேணாலும் இருக்கலாம்னு தான் நினைப்போம். ஏன்னா திராவிட சித்தாந்தனாலே அது ஒரு கலாச்சாரமற்றது அப்படின்னு தான் நினைப்போம். அதில் கலாச்சாரம் உள்ளவன் அந்த கட்சியிலே இருக்க மாட்டான. முதல்ல ஒரு மாவட்ட செயலாளர்னு பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 கூத்தியாக இருக்கணும், அல்ல 2 பொண்டாட்டி இருக்கணும். அப்படி இருந்தால் தான் ஒரு மாவட்ட செயலாளராக இருக்க முடியும். ஆமாம், எவ்வளோ எவ்வளோ அக்யூஸ்டாக இருக்காரோ அவ்வளவு அக்யூஸ்டுனா அது இதுன்னு சொல்ல வரல, அப்படி தான் இருப்பாங்க. அவங்க வந்து நமக்குன்னு ஒரு சட்டம்னு ஒன்று போட்டிருந்தோம்னா சட்டத்தைப்படி நடக்கணும்னு நினைக்கிறவங்க பொதுமக்கள். சட்டத்தில் உள்ள ஓட்டை எப்படி யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க திராவிட. இப்போ நீங்கள் எந்த சட்டமாக இருந்தானே நான் என் இஷ்டத்துக்கு தான் நடந்துக்கிறேன்னு சொல்கிறவன் திராவிட. அதான் இப்போ ஆட்சியில் இருக்காங்கல்ல, இன்னும் என்னென்னலாம் நடக்குமோ, இன்னும் ஒரு வருஷத்துக்குள்ள நம்மெல்லாம் பல்ல கடிச்சிட்டு வீட்டுக்குள்ள இருந்துங்கணும். என்ன செய்யறது?
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல தகவல்களையும் உங்களுடைய கருத்துக்களையும் நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றிகள்.
நன்றி. நன்றி.